நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
தமிழ்நாடு இலவச அமரர் ஊர்தி மற்றும் தாய்சேய் நல ஊர்தி மாநில சங்கத்தின் தொமுச பிரிவு சார்பில் இரண்டாவது மாநில பொதுக்குழு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இன்று நடைபெற்றது. இச்சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் மற்றும் குமரி மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்க உள்ளனர். அதில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலம் ஓட்டுநர்களின் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், அதுவும் அடிப்படை ஊதியத்தை ஏற்றி வழங்கப்பட வேண்டும் என்றும், அனைத்து மாவட்டங்களிலும் பற்றாக்குறையாக இருப்பதால் தாய்சேய் நல ஊர்திகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், அதனை பழுது பார்க்கும் மையங்களும் அதிகரிக்க வேண்டும், பழைய நிர்வாகத்தில் பணிபுரிந்த போது அப்போது வழங்காமல் இருந்த பணிக்கொடையினை உடனே வழங்க வேண்டும் என்றும், ஓட்டுநர் பணியினை நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி பாதுகாப்பு வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. twenty four News tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் சி அபிஸ்ராஜா.
தமிழ்நாடு இலவச அமரர் ஊர்தி மாநில இரண்டாவது பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தீர்மானம் என்னவென்றால், எங்கள் ஓட்டுநருக்கு ஓட்டுநருக்கு ஊதிய உயர்வு முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலியமாக எங்களுக்கு அரசு வழங்க வேண்டும். ரெண்டாவது வந்து இலவச அமர ஊர்தி மற்றும் தாய் சேய் நல ஊர்தி வந்து கம்மியா இருக்கா, கூட்டி தரணும். எங்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கணும். அப்புறம் பழைய நிரந்தரம் எங்களுக்கு வழங்கணும். இது இதுக்கு முன்னாடி ஐஆர்சிஎஸ்ல ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தோம். அது நான் பள்ளிக்கூடம் எங்களுக்கு தரம் தரேன்னு நாலு வருஷம் சொல்லிட்டே இருக்காங்க, இன்னும் தரல. அதை எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எப்படி எத்தனை தீர்மானம்?
எத்தனை?
மொத்தம் பத்து தீர்மானம்.
பத்து தீர்மானம் இருக்கு சார். ஆமா.
உங்க பேர் என்ன?
என் பேர் அன்பழகன், மாநில தலைவர், தமிழ்நாடு இலவச அமரர் ஊர்தி தொமுச பேரவை.